பண்ணியிருக்கோம்னா குட்டி பையனுக்காக ஒரு வீடியோ அழுதுட்டு இருக்கான். இப்போ குட்டி பையனுக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. காட்டுங்க, அப்பா ஓப்பன் பண்ணுற கொடுங்க. வாங்க. என்னது? ஏய், என்னது? அப்பா ஓப்பன் பண்ணிட்டா சிரிக்கணும் பார்த்தா அழுது அழுது. ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணலாமா? ஏய் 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 ஏய், ஓப்பன் பண்ணுங்க. என்னது இது? என்னது இது? ஓப்பன் பண்ணு. அப்பா ஓப்பன் பண்ணுறேன். ஏ, ஷட்டில் கார்க் பேட்டா? ஏ, ஜெய் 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 ஜெய். உள்ள பால் இருக்கு பாரு. ம், அப்பாவுக்கு ஒரு பேட்டு பால் கொடு. அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. கொடு. இந்த அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. ஆ, என்ன இருக்கு உள்ள? என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு பாரு. எடு, வெளியில எடு, வெளியில எடு. ஏ சூப்பர், பால் இருக்கா பாரு. உள்ள பால் இருக்கா பாரு. கார்க்கு இருக்கு பாரு உள்ள. கார்க்கு எடு, கார்க்கு எடு. உள்ள கை விடு. இருக்கா? எடு எடு. ஏய், கீழே கீழே வச்சு நான் எடுக்கிறேன். அப்பா தட்டா. எங்க இருக்கு கார்க்கு? ஏய், கார்க்கா? இந்தாங்க இந்தாங்க, கார்க்கு இந்தாங்க. போய் பேட் எடுங்க. வாங்க, அப்பா நீ விளையாடலாம். ஓடுங்க, அங்கே போங்க. ஏய் சூப்பர் சூப்பர். எத்தனை எப்படி விளையாடணும்? தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார், தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார். இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், கார்க்கு இங்கே பார். சூப்பர். அப்படி அடிக்கும் போடு. எப்படி விளையாடுவ? எப்படி விளையாடுவ? வெளில விளையாட போறியா? ம், இது அப்பா பார்க்குறேன். எப்படி எப்படி அடி, எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு அப்பாக்கு. எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு. அடி அடி, அப்பா அடி. நல்லா ஃபாஸ்ட் மேலே தூக்கி அடி. அப்பா அடிட்டா? நீ அடிக்கிறியா? இந்தா அப்பா போகிறோம். இங்கே பாரு. போட்டா அப்பா போட்டா. ஓய், நீ அடி. குட்டி பேட்டு, குட்டி பேட்டு, குட்டி பேட்டு, குட்டி பேட்டு. எப்படி அடிப்ப நீ? நீ எப்படி அடிப்ப? மேலே அடி, மேலே அடி. பண்ணிருக்கோம்னா குட்டி பையனுக்காக ஒரு வீடியோ அழுதுட்டு இருக்கான். இப்போ குட்டி பையனுக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. காட்டுங்க, அப்பா ஓப்பன் பண்ண கொடுங்க. வாங்க. என்னது? ஏய், என்னது? என்னது? அப்பா ஓப்பன் பண்ணிட்டா சிரிக்கணும் பார்த்தா அழுது அழுது. ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணலாமா? ஏய் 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 ஏய், ஓப்பன் பண்ணுங்க. என்னது இது? என்னது இது? ஓப்பன் பண்ணு. அப்பா ஓப்பன் பண்ணுறேன். ஏ, ஷட்டில் கார்க் பேட்டா? ஏ, ஜெய் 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 ஜெய். உள்ள பால் இருக்கு பாரு. ம், அப்பாவுக்கு ஒரு பேட்டு பால் கொடு. அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. கொடு. இந்த அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. ஆ, என்ன இருக்கு உள்ள? என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு பாரு. எடு, வெளியில எடு, வெளியில எடு. ஏ சூப்பர், பால் இருக்கா பாரு. உள்ள பால் இருக்கா பாரு. கார்க்கு இருக்கு பாரு உள்ள. கார்க்கு எடு, கார்க்கு எடு. உள்ள கை விடு. இருக்கா? எடு எடு. ஏய், கீழே கீழே வச்சு நான் எடுக்கிறேன். அப்பா தட்டா. எங்க இருக்கு கார்க்கு? ஏய், கார்க்கா? இந்தாங்க இந்தாங்க, கார்க்கு இந்தாங்க. போய் பேட் எடுங்க. வாங்க, அப்பா நீ விளையாடலாம். ஓடுங்க, அங்கே போங்க. ஏய் சூப்பர் சூப்பர். எத்தனை எப்படி விளையாடணும்? தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார், தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார். இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், கார்க்கு இங்கே பார். சூப்பர். அப்படி தான் அடிக்கும் போடு. எப்படி விளையாடுவ? எப்படி விளையாடுவ? வெளில விளையாட போறியா? ம், இது அப்பா பார்க்குறேன். எப்படி எப்படி அடி, எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு அப்பாக்கு.
எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு. அடி, அடி, அப்பா அடி. நல்லா ஃபாஸ்ட் அடி, மேலே தூக்கி அடி. அப்பா அடிட்டா? நீ அடிக்கிறியா? இந்தா. அப்பா போகிறோம், இங்கே பாரு. போட்டா, அப்பா போட்டா. ஓய், நீ அடி. குட்டி பேட்டு, குட்டி பையன், குட்டி பேட்டு. எப்படி காட்டு? எப்படி அடிப்ப நீ? நீ எப்படி அடிப்ப? மேலே அடி, மேலே அடி. பண்ணியிருக்கோம்னா குட்டி பையனுக்காக ஒரு வீடியோ அழுதுட்டு இருக்கான். ஸோ குட்டி பையனுக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. காட்டுங்க, அப்பா ஓப்பன் பண்ணி கொடுங்க. வாங்க. என்னது? ஏய், என்னது? என்னது? அப்பா ஓப்பன் பண்ணிட்டா சிரிக்கணும் பார்த்தா. அழுது அழுது. ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணலாமா? ஏய் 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 ஏய், ஓப்பன் பண்ணுங்க. என்னது இது? என்னது இது? ஓப்பன் பண்ணு. நான் அப்பா ஓப்பன் பண்ணுறேன். ஏ, ஷட்டில் கார்க் பேட்டா. ஏய் ஜெய் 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 ஏய் ஏய் ஏய், உள்ள பால் இருக்கு பாரு. ம், அப்பாவுக்கு ஒரு பேட்டு பால் கொடு. அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. கொடு கொடு, அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. ஆ, என்ன இருக்கு உள்ள? என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு பாரு. எடு, வெளியில எடு, வெளியில எடு. ஏ சூப்பர், பால் இருக்கா பாரு. உள்ள பால் இருக்கா பாரு. கார்க்கு இருக்கும் பாரு உள்ள. கார்க்கு எடு, கார்க்கு எடு. உள்ள கை விடு. இருக்கா? எடு எடு. ஏய், கீழே கீழே வச்சு நான் எடுக்குதா? அப்பா தட்டா. எங்கே இருக்கு கார்க்கு? ஏய், கார்க்கா? இந்தாங்க இந்தாங்க, கார்க்கு இந்தாங்க. போய் பேட் எடுங்க. வாங்க, அப்பா நீ விளாடலாம். ஓடுங்க, அங்கே போங்க. ஏய் சூப்பர் சூப்பர். எடுத்து விளாட, எப்படி விளாடணும்? தோற்கு பார், கார்க்கு தோற்கு பார், தோற்கு பார், கார்க்கு தோற்கு பார். இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், கார்க்கு இங்கே பார். சூப்பர், அப்படி தான் அடிக்கும். போடு. எப்படி விளாடுவ? எப்படி விளாடுவ? வெளில விளையாட போறியா? இல்லை, அப்பா பார்க்குறேன். எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு அப்பாக்கு. எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு. அடி அடி, அப்பா அடி. நல்லா ஃபாஸ்ட் அடி, மேலே தூக்கி அடி. அப்பா அடிட்டா? நீ அடிக்கிறியா? இந்தா. அப்பா போகிறோம், இங்கே பார். போட்டா, அப்பா போட்டா. ஓய், நீ அடி. குட்டி பேட்டு, குட்டி பையன், குட்டி பேட்டு. எப்படி காட்டு? எப்படி அடிப்ப நீ? நீ எப்படி அடிப்ப? மேலே அடி, மேலே அடி. பண்ணியிருக்கோம்னா குட்டி பையனுக்காக ஒரு வீடியோ அழுதுட்டு இருக்கான். ஸோ குட்டி பையனுக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. காட்டுங்க, அப்பா ஓப்பன் பண்ணி கொடுங்க. வாங்க. என்னது? ஏய், என்னது? என்னது? அப்பா ஓப்பன் பண்ணிட்டா சிரிக்கணும் பார்த்தா. அழுது அழுது. ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணலாமா? ஏய் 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 ஏய், ஓப்பன் பண்ணுங்க. என்னது இது? என்னது இது? ஓப்பன் பண்ணு. நான் அப்பா ஓப்பன் பண்ணுறேன். ஏ, ஷட்டில் கார்க் பேட்டா. ஏய் ஜெய் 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 ஏய் ஏய் ஏய், உள்ள பால் இருக்கு பாரு. ம், அப்பாவுக்கு ஒரு பேட்டு பால் கொடு. அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. கொடு கொடு, அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. ஆ, என்ன இருக்கு உள்ள? என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு பாரு. எடு, வெளியில எடு, வெளியில எடு. ஏ சூப்பர், பால் இருக்கா பாரு. உள்ள பால் இருக்கா பாரு. கார்க்கு இருக்கும் பாரு உள்ள. கார்க்கு எடு, கார்க்கு எடு. உள்ள கை விடு. இருக்கா? எடு எடு. ஏய், கீழே கீழே வச்சு நான் எடுக்கிறேன். அப்பா தட்டா. எங்க இருக்கு கார்க்கு? ஏய், கார்க்கா? இந்தாங்க, இந்தாங்க, கார்க்கு இந்தாங்க. போய் பேட் எடுங்க. வாங்க, அப்பா நீ விளையாடலாம், ஓடுங்க. அங்கே போங்க. ஏய், சூப்பர் சூப்பர். எடுத்து விளாடு, எப்படி விளாடணும்? தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார், தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார். இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், கார்க்கு இங்கே பார். சூப்பர், அப்படி தான் அடிக்கும். போடு. எப்படி விளாடுவ, எப்படி விளாடுவ? வெளில விளையாட போறியா? இது அப்பா பார்க்குறேன். எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு அப்பாக்கு. எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு. அடி, அடி, அப்பா அடி. நல்லா ஃபாஸ்ட் அடி, மேலே தூக்கி அடி. அப்பா அடிட்டா? நீ அடிக்கிறியா? இந்தா. அப்பா போகிறோம், இங்கே பார். போட்டா, அப்பா போட்டா. ஓய், நீ அடி. குட்டி பேட்டு, குட்டி பேட்டு, குட்டி பேட்டு. எப்படி காட்டு? எப்படி அடிப்ப நீ? நீ எப்படி அடிப்ப? மேலே அடி, மேலே அடி. பண்ணியிருக்கோம்னா குட்டி பையனுக்காக ஒரு வீடியோ அழுதுட்டு இருக்கான். இப்போ குட்டி பையனுக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். ஓப்பன் பண்ணுங்க. இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. காட்டு, அப்பா ஓப்பன் பண்ணுறாரு, கொடுங்க. வாங்க. என்னது? ஏய், என்னது? என்னது? அப்பா ஓப்பன் பண்ணிட்டா சிரிக்கணும் பார்த்தா. அழுது அழுது. ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணலாமா? ஏய் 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 ஏய், ஓப்பன் பண்ணுங்க. என்னது இது? என்னது இது? ஓப்பன் பண்ணு. நான் அப்பா ஓப்பன் பண்ணுறேன். ஏ, ஷட்டில் கார்க் பேட்டா? ஏய், ஜெய் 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 ஏய் ஏய் ஏய், உள்ள பால் இருக்கு பாரு. அட, அப்பாவுக்கு ஒரு பேட்டு பால் கொடு. அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு, கொடு கொடு, அப்பாவுக்கு ஒரு பேட்டு கொடு. ஆ, என்ன இருக்கு உள்ள? என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு பாரு. எடு, வெளியில எடு, வெளியில எடு. ஏ சூப்பர், பால் இருக்கா பாரு, உள்ள பால் இருக்கா பாரு. கார்க்கு இருக்கும் பாரு உள்ள. கார்க்கு எடு, கார்க்கு எடு, உள்ள கை விடு. இருக்கா? எடு எடு. ஏய், கீழே கீழே வச்சு நான் எடுக்கிறேன். அப்பா தட்டா. எங்க இருக்கு கார்க்கு? ஏய், கார்க்கா? இந்தாங்க, இந்தாங்க, கார்க்கு இந்தாங்க. போய் பேட் எடுங்க. வாங்க, அப்பா நீ விளையாடலாம், ஓடுங்க. அங்கே போங்க. ஏய், சூப்பர் சூப்பர். எடுத்து விளாடு, எப்படி விளாடணும்? தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார், தோருக்கு பார், கார்க்கு தோருக்கு பார். இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், கார்க்கு இங்கே பார். சூப்பர், அப்படி தான் அடிக்கும். போடு. எப்படி விளாடுவ, எப்படி விளாடுவ? வெளில விளையாட போறியா? இது அப்பா பார்க்குறேன். எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு அப்பாக்கு. எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு. அடி அடி, அப்பா அடி. நல்லா ஃபாஸ்ட் அடி, மேலே தூக்கி அடி. அப்பா அடிட்டா? நீ அடிக்கிறியா? இந்தா. அப்பா போகிறோம், இங்கே பார். போட்டா, அப்பா போட்டா. ஓய், நீ அடி. குட்டி பேட்டு, குட்டி பேட்டு, குட்டி பேட்டு. எப்படி காட்டு? எப்படி அடிப்ப நீ? நீ எப்படி அடிப்ப? மேலே அடி, மேலே அடி.